ஆ ஆ ஆ
உன்னைய மாதிரி பொம்பளைய ஊர்ல ஓட்டா மசத்திலோட மழை பெய்யாது. ஆடி என்ன ஆடி
ஏ ஏ வட்ட சங்கு காரி வாழவும் சங்கு காரி.
என்னடி பாடுங்க?
வட்ட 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 பறையில குட்டி பல ஏ அப்ப உன்னை கை முட்டி அடிக்க வச்சு நேத்து மாதிரி.
பாக்குறதா இல்ல. இது யார் யா தெரியுமாயா?
யாரு என்ன பெண்மகள்?
இதுதான் உன் தங்கச்சி சின்னதுல வந்தது.
என் தங்கச்சியா?
ஆமா அண்ணா, அப்ப நீ சின்ன சிறுசுல பார்த்தேன், இப்ப தங்கச்சி பெருசு பெருசா.
வாயில நல்லா
இது வந்து பெருசா உனக்கு?
இது பெருசுங்களா?
எது பெருசு? எது பெருசு?
எதா இருக்கு?
சரி, அடுத்து கூப்பிடியா?
தங்கச்சி வா முதல்ல.
இவருக்கு நோக்கம் வந்துச்சு.
யாருக்கு யாருக்கு வந்துச்சு?
அடுத்தது
ரொம்ப கருமா. வாடா செல்லக்குட்டி.
பாசமுள்ள பாண்டியரு
பாசமுள்ள பாண்டியரு பாட்டு கண்டோம் பவளரு ஆடே விளையாடே ஒரு மேடை போடட்டுமா, கூட உங்க கூட ஒரு மாலை போடட்டுமா, பாசமுள்ள பாண்டியரு பாட்டு கண்டோம் பவளரு. நெத்தியில வட்டப்பட்டு பத்திக்கிட்டு இட்டப்பட்டு கருணா சொக்குட்டி வாங்கி வரே கூட்டப்பட்டு கண்ணால நூறு மல்ல போடுகிற பொண்ணுல உள்ளோர ஊர்களில் போல கண்ணால நூறு மல்ல போடுகிற பொண்ணுல உள்ளோர ஊர்களில் போல அட முத்தாரக்கா வித்தாரக்கா வரோ கர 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 கொய் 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 பாண்டியரு பாட்டு கண்டோ பவளரு. கொழுந்து வெத்தலை எடுத்து எடுத்து கொழுந்த கையில கொடுத்து கொடுத்து கொழுந்து வெத்தலை எடுத்து எடுத்து கொழுந்த கையில கொடுத்து மணக்க மணக்க மனதில் பாட்டு மனதில் பாட்டு பாடும் படிச்ச பாட்டு கேட்கும் போது படிச்ச பாட்டு பாடும்.
குழந்தை வத்தனை எடுத்து எடுத்து குழந்தை கையில கொடுத்து கொடுத்து
கொய் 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 கொய். கட்டழகு பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே விட்டு விட்டு ஊரு ஊரா சுத்துறனே, கட்டான காலையிலும் காலையில் உள்ளொரு கனவு வரும் முன்னால, கட்டான காலையிலும் காலையில் உள்ளொரு கனவு வரும். அட கல்யாணம் தான் நேரம் ஹரி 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 ஹரி.
தங்கச்சி
தீர்மானம் நல்ல தீர்மானமா கொடுக்குறாங்களே, இருக்கட்டும்.
புடிச்ச
அண்ணே
ஏன் புளிய கிளப்புற?
நான் புடிச்ச நல்லா கிளம்புது.
என்ன பொம்பளை எப்படிதான் குடும்பத்தை வச்சிருக்காங்கன்னு தெரியலையே.
நீ தானே கடைசி வரைக்கும் வச்சு காப்பாற்றணும். அப்படிலாம் சொல்லாத.
சோறாக தெரியுமா உனக்கு?
ஏன் சீக்கிரமா அதே கேட்கலாம்.
தங்கச்சி
உங்களை எங்க இருந்து பிடிச்சிட்டு வந்தீங்க?
மணப்பாறை சந்தையில
ஏ அப்புறம் மாடா
அத போய் பெருமையா சொல்றேன். இங்கிட்டு வா, தள்ளு, இங்கிட்டு வா, இங்கிட்டு நில்லு.
நான் தள்ள முடியாது. அவருக்கு
என்னன்னு இவர் நம்ம இனத்தவர், நம்ம இனத்தவர்.
யாருன்னு
அதோ தெரியுத வெள்ளிமலை.
எங்க எங்க தெரியுது?
நான் என்ன சொல்றேன்னா ஆமான்னு சொல்லணும்.
ஆமான்னு சொல்லணுமா? சரி, ஆமா.
அந்த வெள்ளிமலையில இருந்து வாழ துரத்தி வந்தாரா?
அங்க என்னமோ தெரியுதுன்றார் அண்ணே.
அதே அந்த பையன் ஒண்ணு கடிக்கிறத சொல்றேன்.
அந்த பனை மரத்துலதான் தெரியுதா?
ஆமா, அந்த வெள்ளிமலை தெரியுதா தெரியலையா?
சரி, நான் இருக்கட்டுமே. தெரியுது தெரியுது, சொல்லுங்க.
அந்த வெள்ளிமலையில எறும்பு போறது தெரியுதா?
ஏ எங்கேயா
இருடி திருடி தெரியுதா?
எங்க தெரியுது?
எறும்பு போறது தெரியுதா?
எறும்பு என் மேல போகுது.
ஆமான்னு சொல்லி ஊர்ல காசு வாங்குறது அப்படியே வீட்டுக்கு போறாங்க.
சரி சரி, தெரியுது. ஆமா.
ஆமா.
அந்த எறும்புக்கு மண்டை உடைஞ்சு ரத்தம் ஊத்துதா?
ஏய், மண்டை உடையுதா?
ஐயோ மண்டையோ, இது மண்டையோ,
மண்டை பொம்பளை தெரியுதா? தெரியும். ரத்தம் ஊத்துதா?
ரத்தம் ஊத்துதா?
இது எனக்கு தான் ஊத்துது. எனக்கு
எங்க?
அது இருடி ஒவிட்ட ஒழுங்கத்துக்கு போடி உட்காந்து போடி.
ரத்தம் ஊத்து.
மண்டையில ரத்தம் ஊத்துதா?
எப்ப உங்களுக்கெல்லாம் தெரியுதா?
இந்த இங்க என்னைய பாத்து சொல்லுமா, என்னைய பாருமா.
மண்டை ரத்தம் ஊத்துறதா?
ஊர்ல காசு வாங்க 10 கூட காசு தர மாட்டாங்க.
ஆமா சொல்லுமா, ஆமா சொல்லு.
ஆமான்னு சொல்லு பக்கி.
மண்டையில ஊத்துதா?
ஐயோ எறும்புக்கு மண்டையில ஊத்துது.
ஆமா
எறும்புக்கு மண்டை.
ஏய், ஆண்டிவ. சரி இருக்கட்டுமே. ஆமா,
ஆமா, காசு வேணும்ல.
காசு வேணும்.
அதனால ஆமா.
அந்த வெள்ளிமலையிலிருந்து துரத்தி வந்த மானு திருத்தனுடைய அந்த இதுக்குள்ள
சரி.
ஐயோ ஐயோ மருந்து போடியா, ஐயோ மருந்து போடியா,
உனக்கு தான் ஏற்கனவே 10 வருஷம் ஆயிடுச்சா காசு, நீ மறுபடியும் இந்த மருந்து இதுல ஓடுற போடி முதல்ல.
ஐயோ திரும்ப புதுல விட்டேன்.
ஐயோ ஐயோ, காலையில விடிய காலை சோறிக்கிற கையை எதுக்குள்ள விட்டுட்டு கிடக்குற பாரு.
அப்புறமே அடிச்சு விடுவேன். சோப்பு போட்டு கழுவி விட்டேன்.
கடவுளே, பெனாயில ஊத்தி கழுவணும் இந்த கைய.
ஏய், எருமை மாடு ஒழுங்கியா?
கடவுளே, இல்லைன்னா அந்த கையை வெட்டி எறிஞ்சாலும் பரவாயில்ல.
அண்ணே, இதெல்லாம் கட் பண்ணிருந்தே நல்லா இருப்பனே.
மறந்துட்டு விடு.
இல்லைன்னா இவ புகழ ஓஹோன்னு போட்டு விடு.
தள்ளு.
ஆமா, அப்படி இருக்கும்.
அதான் மாப்பிள்ளை முத்துராசு, ஒண்ணு சும்மா சொல்லக்கூடாதுடா.
ஆமா, அதனால என்கிட்ட கேட்டாரு கல்லை என்னன்னு சொல்லி நிப்பாட்டி வச்சிருக்கிறேன்.
சரி இருக்கட்டும். மானத்துக்கு வந்திருக்காரா?
ஆமாடா, ஆமா, மானம் கட்டு
மானம் கெட்டு வந்திருக்காரா?
மானம் கெட்டா.
மரியாதை கட்டு வந்திருக்காரு சேத்தாங்குளத்துல இருந்து.
ஆமா மானம் கெட்டு போய் வந்திருக்காரா?
ஆமாடா.
என்னன்னே சொல்ற?
மான கேட்டு வந்திருக்காருமா.
மானை கேட்டு வந்திருக்காரா? மானா?
ஆமா.
புள்ளி மானு, குட்டி மானு.
ஆமா.
ஆமா ஆமா.
தேடி வந்திருக்காரா? அவர் தேடி வந்த மாதிரி ரெண்டு பேரும் ரூம் பாத்தீங்களா?
இல்ல, நாங்க ரெண்டு பேரும் ரூம் பார்க்கலன்னா.
ஏய் நீ பாத்தியா?
ஆமா.
ஏய் இங்க இரு, ஏய் இங்க இரு, என்னமோ ரூம் நம்பர்ன்றா.
ஐயாப்பா போங்க ஐயா.
இல்ல
ஏய் சொல்லிட்டு போடி.
சொல்லிட்டு போ தலங்க போய்.
அண்ணே போயிட்டு வரேன், போயிட்டு வரேன்.
ஏய் ஏய் நல்ல பொம்பளை உன்னை எங்க இருந்து குட்டாங்க?
ஏய்
இவளை கூட்டி வரணும்னா மழையே வேலை இங்க.
ஏய் போம்பளை குத்து போட்டு போங்கடா.
எது? ஆமாடா, விடிய விடிய குத்துவ நீ பாத்துட்டு உட்காந்துருப்பேரு.
ஏய், தனித்தனியா உட்காருங்க.
குத்துறாளுகெல்லாம் விட்டு போடு, எங்களை போட குத்து குத்து.
உங்க ரெண்டு பேருக்கு அதானே வேலையே.
பாலச்சந்திரனே அதை குத்தி அசத்து போயிட்டேன்.
ஐயோ, போனவளை இழுத்துட்டீங்களே. ஏன்?
நான் ரெடியா இருக்கு, நீ குத்த ரெடியா இருக்கிறியா?
ஐயோ முருகா.
சரி, காலையில மாத்திரை போட்டு குத்து.
ஐயோ முருகா, ஐயோ முருகா.